கருத்து சுதந்திரத்தை அனைவரும் முறையாக பயன்படுத்த வேண்டியது அவசியம் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற தனியார் தொலைக்காட்சி ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசிய அவர், இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசுபவர்கள் மீது அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக குறிப்பிட்டார். மேலும் போலி செய்திகளை கட்டுப்படுத்துவதில் நமது பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று தெரிவித்த அவர், செய்திகளின் உண்மைத்தன்மை அறிந்தே அவற்றை பகிர வேண்டும் என்று கூறினார். மும்பையில் மே ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ள வேவ்ஸ் உச்சி மாநாடு இணைப்பதாக கூறிய அவர், ஹாலிவுட் திரைப்படங்களுக்கான தயாரிப்பு பணிகள் சென்னை, பெங்களூரிலும் நடைபெறுவதாக தெரிவித்தார். மேலும் இந்தியாவில் படைப்பு திறனை மேம்படுத்தும் வகையில் மும்பையில் Indian Institute of Content Creation என்ற நிறுவனத்தை மத்திய அரசு தொடங்க உள்ளதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். தலைநகர் தில்லியில் நேற்று வானிலையில் ஏற்பட்ட திடீர் மாற்றத்தை தொடர்ந்து அங்கு புழுதி புயல் வீசியது. தொடர்ந்து பெய்த தூறல் மழையால் வெப்பநிலை குறைந்து கடந்த சில நாட்களாக நிலவி வந்த வெப்ப அலையிலிருந்து மக்களுக்கு நிவாரணம் அளித்தது. தில்லியில் கடந்த இரண்டு நாட்களாக அதிகரித்து வரும் வெப்பநிலை காரணமாக மாலை வேளைகளில் புழுதி புயல் வீசி வருகிறது. நேற்று வீசிய புழுதி புயலால் நகரின் பல்வேறு பகுதிகளில் மரங்கள் விழுந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனால் தில்லி விமான நிலையத்தில் விமான போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டன. மொத்தம் பதினைந்து விமானங்கள் திருப்பிவிடப்பட்டதாகவும் மேலும் பல விமானங்கள் புழுதி புயல் மற்றும் பலத்த காற்று காரணமாக தாமதமாகியுள்ளன. இந்நிலையில் இமாச்சல பிரதேசத்தின் சம்பா, கொங்க்ரா, குலு, லாஹவுல் ஸ்பிடி, மண்டி, சிம்லா மற்றும் ஹமீர்பூர் மாவட்டங்களில் இடியுடன் கூடிய மழை, மின்னல் மற்றும் ஆலங்கட்டி மழை பெய்யும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிராவும் மும்பையும் படைப்பாற்றல் துறையிலிருந்து உருவாகும் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மும்பையில் நடைபெறும் வேவ்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உச்சி மாநாடு ஏற்பாடுகள் குறித்து மகாராஷ்டிர முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸுடன் இணைந்து அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பட்னாவிஸ், வேவ்ஸ் உச்சி மாநாடு படைப்பாற்றல் துறையில் உலக அளவில் மிகப்பெரிய மாநாடாக திகழும் என்று கூறினார். நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளின் பிரதிநிதிகள் இந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்பார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஜம்மு காஷ்மீரின் கிஸ்துவார் மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சண்டையில் மூன்று தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அந்த மாவட்டத்தின் சாட்ரோ வனப்பகுதியில் தீவிரவாதிகள் நடமாட்டம் இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் அப்பகுதியை கடந்த புதன்கிழமை அன்று பாதுகாப்பு படையினர் சுற்றி வளைத்தனர். எனினும் தீவிரவாதிகள் தப்பி ஓடிய நிலையில் நேற்று காலை முதல் அப்பகுதியில் பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டை நடத்தினர். இந்த தேடுதல் வேட்டையின் போது தீவிரவாதிகள் பதுங்கியிருக்கும் இடம் தெரிய வந்த நிலையில் தீவிரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதற்கு பாதுகாப்பு படை தரப்பில் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டு வருகிறது. நீண்ட நேரமாக நீடித்து வரும் இந்த துப்பாக்கிச் சண்டையில் மூன்று தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அந்த இடத்திலிருந்து ஏராளமான ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
இந்த துப்பாக்கிச் சண்டையில் பாதுகாப்பு படை வீரர் ஒருவரும் வீர மரணம் அடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேவ்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக தீம் இசை போட்டியின் ஆறு வெற்றியாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். வேவ்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற முதல் உலக ஆடியோ மற்றும் வீடியோ பொழுதுபோக்கு உச்சி மாநாடு மும்பையில் மே ஒன்றாம் தேதி முதல் நான்காம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதில் முப்பத்தி இரண்டு பிரிவுகளின் கீழ் பல்வேறுபட்ட திறமைகளை வெளிக்கொணரும் போட்டிகளும் நடத்தப்படுகின்றன. இதன் ஒரு பகுதியாக தீம் இசை போட்டிக்கு நாடு முழுவதிலும் இருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ள நூற்றுக்கணக்கான விண்ணப்பங்களிலிருந்து ஆறு வெற்றியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்தியாவின் பல்வேறு இசை திறமைகளை உலகிற்கு அறிமுகப்படுத்தும் வகையில் இந்த போட்டி நடத்தப்படுவதாக தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி குறித்த அறிவிப்பால் ஏற்பட்ட அச்சத்தால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிக்கை வெளியிட்டிருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். நேற்று முன்தினம் அமைச்சர் பொன்முடியின் அருவருக்கத்தக்க பேச்சும் அதிமுக பாஜக கூட்டணி குறித்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் அறிவிப்புமே முதலமைச்சர் இந்த அறிக்கையை வெளியிடுவதற்கு காரணம் என்று கூறியுள்ளார். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் ஆதரவுடன் அஇஅதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்று வாகை சூடும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். பெரும் எதிர்பார்ப்பிற்கு இடையே மத்தியில் தமிழக பாஜகவின் புதிய தலைவர் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று வெளியிடப்படுகிறது. தமிழகம் உட்பட நாடு முழுவதும் பத்தொன்பது மாநிலங்களில் பாஜக தலைவர்களை தேர்வு செய்யும் நடவடிக்கையில் அக்கட்சியின் தேசிய தலைமை ஈடுபட்டுள்ளது. இதில் தமிழக பாஜக தலைவர் பதவிக்கான தேர்தலுக்கான விருப்ப மனு தாக்கல் நேற்று தொடங்கியது. இந்த தேர்தலில் நயினார் நாகேந்திரன் விருப்ப மனு தாக்கல் செய்துள்ளார். அப்போது மத்திய இணையமைச்சர் எல் முருகன், அக்கட்சியின் மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன், எச் ராஜா, தற்போதைய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். வேறு யாரும் இந்த பதவிக்கு வேட்புமனு தாக்கல் செய்யாததால் நயினார் நாகேந்திரன் போட்டியின்றி தேர்வு செய்ய வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன.